மயக்கம், அறுவை சிகிச்சை, தழும்புகளற்ற முறையில் கடுமையான முழங்கால் வலிக்கு ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் சிகிச்சை மூலம் சிறந்த நிவாரணம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மியோட் வைத்தியசாலையின் முகாமைத்துவ பணிப்பாளர் வைத்தியர் பிரித்வி மோகன்தாஸ் தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மியோட் இன்டர்நேஷனல் வைத்தியசாலையினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் நிவாரணம் சிகிச்சை குறித்து கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மியோட் வைத்தியசாலையின் முகாமைத்துவ பணிப்பாளர் வைத்தியர் பிரித்வி மோகன்தாஸ் தெரிவிக்கையில்,
So there are many cath labs in Colombo. It's possible that if you are unable to travel, if you are unable to afford.
Prime Group அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
மியோட் வைத்தியசாலை சென்னையில் மாத்திரமே உள்ளது. இங்கு சாதாரண நோய்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்படுவதில்லை. இங்கு பிரத்யேகமான நோய்களுக்கு மாத்திரமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த மியோட் வைத்தியசாலையை ஸ்தாபித்தமைக்கான நோக்கமே இதுதான். இலங்கையில் உள்ள நோயாளர்கள் மியோட் வைத்தியசாலையில் தேவைகளை பெற வேண்டுமாயின் எங்களது தகவல் மையத்தை நாம் கொழும்பில் நிறுவியுள்ளோம். அந்த தகவல் மையத்தினூடாக தொடர்புகளை ஏற்படுத்தி வைத்திய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். டெலிமெடிசின் சேவை கோவிட்டுக்கு பின்னர் மிகவும் பிரபல்யம் அடைந்துள்ளது. இந்த டெலிமெடிசின் சேவை மூலம் முக்கியமாக சென்னைக்கு சென்றுதான் சிகிச்சை பெற வேண்டுமா அல்லது வேறு ஒரு நாட்டுக்கு சென்றுதான் சிகிச்சை பெற வேண்டுமா, இதனால் எவ்வளவு பணம் செலவாகும், இதில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளன, சிகிச்சைகளுக்கு எவ்வளவு காலம் செல்லும் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்ல முடியும். இவை அனைத்தையும் கொழும்பில் உள்ள தகவல் மையத்தில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சிகிச்சை பெற்ற பின்னர் எமக்கு வரும் சந்தேகங்களை கொழும்பில் உள்ள தகவல் மையத்தை அணுகி போக்கிக் கொள்ள முடியும்.
Interventional radiology has been around for thirty years. So interventions, as Doctor Karthik said, uh, where you go through the blood vessel and approach a target organ, have been around for the last three decades. Recently, we started expanding it for various treatments. For example, you have surgery for the prostate. You don't have to operate on the prostate anymore. You can shrink it via interventional radiology by knocking off the blood supply.
India மற்றும் இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் வாழ்பவர்களுக்கு முடக்குவாதம் பெரும்பாலும் முழங்காலைத்தான் தாக்குகிறது. பெரும்பாலும் நாம் உட்காரும் விதங்களில் காணப்படும் சிக்கல்களால் இந்த முழங்கால் வலி வருகிறது. உணவு கட்டுப்பாட்டாலும் மூட்டு வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உணவு கட்டுப்பாட்டின் போது மரக்கறி உணவு வகைகளை எடுப்பதாலும் புரத உணவு கட்டுப்பாட்டாலும் மூட்டு வலி ஏற்படுகிறது. இந்த மூட்டு வலி மூன்று பெண்களுக்கு ஒரு ஆண் என்ற விகிதத்தில் தான் தாக்குகிறது. இந்த சிகிச்சை முறைக்கு மிக பிரதானமாக ஓர் ஆய்வகம் தேவை. இந்த ஆய்வகங்கள் கொழும்பில் ஏராளமாக காணப்படுகின்றன. ஏனைய நோய்களுக்காக இதயம், மூளை மற்றும் இரத்த ஓட்டத்தை கண்காணிப்பதற்காக இந்த ஆய்வகத்தை பயன்படுத்துகின்றனர்.
இவ்வாறான ஆய்வகத்தின் மூலம் நாம் மூட்டு வலிக்கான ஆய்வுகளை மேற்கொண்டு சிகிச்சைகளுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும். கடுமையான முழங்கால் கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க மியோட் வைத்தியசாலை ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் எனப்படும் ஒரு செயல்முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறைந்தபட்ச ஊடுருவல் சிகிச்சை கொண்ட ஊசித்துளை செயல்முறை முழங்கால் வீக்கத்தை குறைத்து வலி நிவாரணத்தை வழங்குகிறது. நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முழங்கால் மூட்டுகளில் படிப்படியான தேய்மானம் மற்றும் மூட்டு குருத்தெலும்பு முற்போக்கான இழப்புக்கு வழிவகுக்கிறது. முழங்கால் மூட்டில் உள்ள எலும்புகளுக்கு இடையில் இருக்கும் திசு மெத்தை முழங்கால் கீழ்வாதம் என்று அழைக்கப்படுகிறது.
And there's no maximum age really. As long as the patient is alive, you can do it. It's very, very safe. Uh, obviously, uh, you know, if you have a patient who's even nine, above ninety and they have been walking around and this is the only thing that is preventing them from walking around, then of course they can have it done. It's meant for patients who are, as you said, on this side of the spectrum where they're very old, and obviously surgery is something that might result in a very bad or disastrous outcome. It will be ideal for them.
முழங்கால் எலும்புகள் ஒன்றோடொன்று உராயப்படும் போது கடுமையான வலி, வீக்கம் மற்றும் விரைப்புத்தன்மை ஏற்படுகிறது. உட்காருதல், நிற்றல், வளைந்து படிக்கட்டுகளில் ஏறுதல் மற்றும் நடப்பது போன்ற அன்றாட செயற்பாடுகளை பாதிக்கிறது. மியோட் வைத்தியசாலையின் ஊடு கதிர் இயக்கவியல் நிபுணர்களால் வழங்கப்படும் ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் சிகிச்சை முறையானது திறந்த அறுவை சிகிச்சை இல்லாமல் பொது மயக்க மருந்துகளின்றி சிகிச்சையின் பின் எவ்வித தழும்புகளும் காணப்படாத விதமாக செயற்படுகிறது. இந்த நோயாளியை வழக்கமாக இரண்டு நாட்களுக்குள் வைத்தியசாலையை விட்டு வெளியேற உதவுகிறது. முழங்கால் கீழ்வாதத்தால் கடுமையான வலியை அனுபவிக்கும் நோயாளிகளுக்கு இது பரிந்துரைக்கப்படுகிறது. விசேடமாக இளம் வயது, ஏனைய கொம்போரபிள் நிலைமைகள் அல்லது அறுவை சிகிச்சைக்கு பயம் காரணமாக மொத்த முழங்கால் மற்றும் அறுவை சிகிச்சைக்கு தயாரில்லாதவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
This particular treatment does two things. One, as Doctor Karthik said, and as you saw, because it blocks off that unnecessary blood supply, that overgrown synovium starts shrinking, so you don't have pain at all within two days. Second, if you let that thing grow and keep growing, it will start destroying the joint, so your arthritis will start progressing. So suppose you're forty and you have this done, not only will you not have pain, it is unlikely that your arthritis will become worse, and therefore you will delay the reason or delay the possibility of total knee replacement.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.